அனைவருக்கும் வணக்கம்ங்க. எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க, சாகிவால் கிராஸுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இன்னும் பத்து நாளில் கன்று போட்டுரும். கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பல் இப்போ தான் கடை முளைப்புங்க. நல்ல குணமான மாடுங்க. கறவை வந்து ஒரு நாளைக்கு ஒரு பன்னிரெண்டு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. காலையில் ஆறு, சாயங்காலம் ஆறுக்கு குறைவில்லாமல் கறக்கும். நல்ல தோல் மடிங்க. மாட்டுக்காரர் சொன்னது எட்டு ஏழு பாஞ்சு கறந்தது அப்படின்னு ரெண்டாயிரத்தில் சொல்லியிருக்காங்க. நம்ம சொல்கிறது ஒரு பன்னிரெண்டு லிட்டர் கறவை வரும்னு சொல்லியிருக்கோங்க. பின்னாடி அரையிலிருந்து மடி வந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகுதுங்க. நல்ல தோல் மடிங்க, நல்ல தோல் நைஸுங்க. கறவைக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பன்னெண்டு லிட்டர் பால் எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்ட்டும் புக் பண்ணிக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பிரீடு சாகிவால் கிராஸு, சினை ஒன்பது மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லிட்டர் கறவை நம்ம சொல்கிறோம். மாட்டினுடைய உரிமையாளர் பதினஞ்சு வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. விற்பனை விலை அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்குங்க. மாற்றம் வந்தால் கன்று போட்டதுலேருந்து ஒரு வாரம் டைமுங்க. ஏன்னா சீம்பால் வர மாறுற வரைக்கும் கெட்டித்தன்மை அதிகமாக இருக்குங்க. சீம்பால் மடி வந்து நம்ம பீச்சும்போது சின்ன சின்ன நகர்வுகள் கண்டிப்பாக இருக்குங்க. சீம்பால் மாறினதுக்கப்பு மாறினதுக்கப்புறம் நல்ல பால் ஆயும் மாடு பாலுக்கு தொந்தரவு பண்ணுதுன்னா எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. கண்டிப்பாக வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. நம்ம யார்கிட்ட வாங்கியிருந்தாலும் நம்மளை நம்பி வாங்குறவங்களுக்கு இந்த உத்தரவாதம் தொடர்ந்து நம்ம கொடுக்குறோம். நல்ல குவாலிட்டியான மாடுங்க. நல்லா கறக்காமல் காம்புகள் நீளாது. ஈத்து மாடுகள்லாம் இந்த மாதிரி வராதுங்க. தெளிவாக கறக்கிறனால ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பியூர் ப்ரீடில் இருக்கிற ஒரு காங்கிரேஜ் கிடாரிங்க. ஆறு பல், ரொம்ப வாடலாக இழைச்சி போச்சுங்க. நல்ல தெளிவான ஒரு கிடாரிங்க. ஒரு ஈத்து போட்டுருச்சுங்க. இப்போ வந்து ரெண்டாம் ஈத்து, ஆறு பல்லுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குங்க. காங்கிரேஜ் வேணும், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வேணும், வாங்கி நல்லா தயார் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. தலையீத்துங்க, மன்னிக்கோங்க, இரண்டாவது ஈத்துங்க. தலையீத்தில் நம்ம கொடுத்தோம் ரெண்டு பல்ல சென்னைக்கு கொடுத்தோம். கண்ணோட தான் கொடுத்து விட்டோங்க. ஒரு கோவிலேருந்து வாங்கி சென்னைக்கு நம்ம கொடுத்துருந்தோம். செங்கல்பட்டு பகுதியில் இருந்தது. சரியாக பராமரிப்பு இல்லை, ரொம்ப இளைக்க விட்டுட்டாங்க. கர்ப்பப்பை தெளிவாக இருக்குதுங்க. இனிமேல் நீங்கள் வந்து சினை ஊசியோ காளையோ இனிமேல் இனச்சேர்க்கை பண்ணி சினை பண்ணிக்கணுங்க. கர்ப்பப்பைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குங்க. ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. பாய்ச்சல் இல்லை, மிரளி இல்லைங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஈன்னா தான் ரெண்டாவது ஈத்துங்க. இளம் மாடு தானுங்க. ஆனால் நல்ல ப்ரீடு குவாலிட்டியான மாடுங்க.
மூன்றாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல தரமான காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. காங்கேயம் காராம்பசு கன்று, காளை கன்று. கன்றுக்கான வயசு எட்டு மாதங்கள். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. கன்று வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். நல்ல சூட்டிப்பான காளைக்கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. எட்டு மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. தாய்மார் நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடு. கண் நல்லா நெட்டுப்போக்காக தெளிவாக இருக்குங்க. வாங்கி உங்களுடைய பக்குவத்துக்கு வளர்த்திக்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நல்ல கொம்பு தலையில், நல்ல உடல் அமைப்பில், நல்ல திமிழ் அமைப்பில் தெளிவான ஒரு காளை கன்றுங்க. விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பு. நல்ல புறவி ஏற்றம், நல்ல ஜெட் பிளாக்ல இருக்கிற கன்றுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து ஜெட் பிளாக் காராம்பசு மாடுங்க. இரண்டு மாதங்களான மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம், ஆண்களும் பீச்சலாம், பெண்களும் பீச்சலாமுங்க.
கால் அணைச்சி கறக்கிற வீடியோவும் இதில் இருக்குதுங்க. இதே வீடியோவில் கொஞ்சம் கறந்துட்டு கால் கை அவுத்துட்டு கறக்கிற வீடியோவும் இருக்குதுங்க. வாட்ஸ்அப்பில் வேணால் பெண்கள் கறக்கிற வீடியோவும் அனுப்ப முடியுங்க. காலையில் ஒன்றரைங்க, சாயங்காலம் ஒன்று கறந்துட்டு கண்ணுக்கு விட்டுட்ருக்குறாங்க. கன்று போட்டு ரெண்டு மாதம் ஆகுது. ஜெட் பிளாக் காராம்பசு மாடு, மறை வெள்ளை புள்ளிங்கிறது எந்த இடத்துலையும் கிடையாதுங்க. குணத்தில் ரொம்ப தங்கம்ங்க. நல்ல பெருவிட்டான மாடுங்க. கண் அருமையான கண், காங்கேயம் கன்று, காளை கன்று, மயில கண்ணுங்க. காராம்பசுவை விரும்பி கேட்குறவங்க, வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஜெட் பிளாக்கில் வேணும், கறவைக்கு கால் அணைக்காத மாடாக இருக்கணும், இளம் மாடாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. காது உள்மடல் கருப்பு, காம்புகள் நாளும் கருப்பு, எந்த இடத்துலையும் மறை வெள்ளை புள்ளிங்கிறது இல்லாத நல்ல டை பிளாக்கில் இருக்கிற ஒரு காராம்பசு மாடு, மயில கன்று, காளை கண்ணோடங்க. கோவில் தானங்கிறது நீங்கள் கொடுக்குறீங்க, இல்லை வீட்டு தேவைக்காக காராம்பசு மாட்டுப்பால் வேணும்னா காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்று பீச்சிக்கலாமுங்க. கன்று போட்டு ரெண்டு மாதம் ஆகுது. கன்று மாட்டோட விற்பனை விலை எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. பெண்கள் கறக்கிற பால் கறக்கிற வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் நம்ம அனுப்ப முடியும். நீங்கள் அதை பார்த்துட்டும் கூட முடிவு பண்ணிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. இருபது நாள் ஆன மயிலை காலை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். மாடு கன்று சுழி சுத்தம். காலையில் ஒரு லிட்டர், சாயங்காலம் ஒரு லிட்டர் கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கன்று காலை கன்று, கறவைக்கு கால் அணைக்கணும். பாலோட அளவீடு காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஃபோன் பண்ணி பார்த்துட்டு மாடு இருந்ததுன்னா வந்து கறந்து பார்த்துட்டு கூட அட்வான்ஸ் கொடுக்கலாம். நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்குறீங்க, நேரில் வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கலைன்னா கண்டிப்பாக உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. அதனால் அட்வான்ஸை வச்சுக்கணும் அப்படிங்கிறது எங்களோட இது இல்லைங்க. நீங்கள் உடனடியாக ஏதாவது ஒரு முடிவு எடுத்து எங்களுக்கு சொல்லிடணும், வேணும் வேண்டாங்கிறத சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த விவரத்தை சொல்கிறோம். வீடியோ பார்த்து அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அரை மணி நேரத்தில் சொல்லிவிட்டு அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து கிர் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இனி ஒரு நாள் தான் ஆகுதுங்க. கிர் கன்று, கிடாரி கன்றுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. இப்போ மாடு கன்று போட்டு ரெண்டு நாள் ஆச்சுங்க. இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோங்க. நாம் இன்றைக்கி வந்து மாடு தெளிவாக நஞ்செல்லாம் போட்டு கறக்கிற வீடியோ வந்து தெளிவாக இருக்குதுங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க.
கிர் மாடு, கன்று கிர்ரு கன்று, காளை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. இப்போதைக்கு சீம்பால் காலையில் நாலு சாயங்காலம் நாலு தெளிவாக வருதுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். ரெண்டு பேருமே கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கிடாரி கன்றுங்க. பால் வற்றும் போது கன்றுக்குட்டி வந்து குறைஞ்சபட்சம் பாஞ்சாயிரம், அதிகபட்சம் இருபத்தி ஆயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. குணத்தில் ரொம்ப தங்கமாக இருக்குங்க. தூக்கி கட்டி கறக்கணுங்கிறது கூட அவசியம் கிடையாதுங்க. நஞ்சே போடாமல் அது எடுத்த வீடியோங்க. தெளிவான வீடியோ வேணாலும் நாளைக்கு உங்களுக்கு எடுத்து அனுப்பப்படுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. நஞ்சு போடாமையே ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக சீம்பால் கறக்கிற வீடியோ வேணும் அப்படிங்கிறக்காக கன்று போட்ட அன்னைக்கு எடுத்த வீடியோவை நம்ம அனுப்பியிருக்கிறோங்க. இன்றைக்கும் காலையில் சீம்பால் வந்து கன்று கிடாரி கன்றுங்கிறதுனால நாலு லிட்டர் கறந்துட்டு விட்டால் கன்று வயிறு நம்ம ஊட்டிக்குதுங்க. நல்லா தாளி வச்சு நல்லா பக்குவம் பண்ணும்போது அஞ்சு நாள் ஒரு ஒம்பது லிட்டர் பால் கறந்துக்கலாம். பூங்காம்பில் அருமையான கறவையில் இருக்கிற ஒரு மூணா நீத்து மாடு, மூணா நீத்து பெருங்கூட்டு மாடு, நல்ல பெருவெட்டான மாடுங்க. கன்று வந்து மூணு நாள் ஆன கிர்ரு கன்று, கிடாரி கன்று. இது கன்று போட்ட அன்னைக்கு எடுத்த வீடியோ. கன்று மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க.